varahi amman வந்து இன்னைக்கு நேற்று வந்த தெய்வம் கிடையாது. தொன்று தொட்டு நம்ம காலத்தோடைய நம்ம பரம்பரையிலே வந்த தெய்வங்கள். நம்மளுடைய முன்னோர்கள் தமிழர்கள் ரொம்ப இலக்கிய நயத்தோடு இசையோடு எந்த தருணத்துல வழிபாடு செய்யணுமோ அந்த தருணத்துல வழிபாடு பண்ணாங்க. ராஜராஜ சோழன் போருக்கு முன்னதான் அந்த கோயில் வழிபாடு பண்ணான், சாதாரணமா வழிபாடு பண்ணல. சப்த கண்ணீர்கள் ஒருவராக தெய்வம் வீட்டு இருக்கிறது varahi amman. அதை வந்து எவனுமே கண்டுக்கல. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா கன்னியம்மன் ஓரமா இருப்பாங்க கோயில்ல, ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு விளக்கே தாள் கிடையாது. இன்னைக்கு என்னடான்னா வாராகிக்கு நடக்காததெல்லாம் நடக்குது. வாராகி திருக்கல்யாணம் எல்லாம் எங்குமே பண்ண மாட்டாங்கங்க. உத்தரகோசம் அங்க இருக்குதுங்க. varahi amman கோயில் திருக்கல்யாணம் பண்றாங்களா? இல்லையே.
இப்போதான் அதெல்லாம் இல்லைம்மா.
இப்போ அதாவது அனாவசியமான வேலைகள் கூடாது. இந்து மதத்தையோ இந்து சனாதனத்தையோ இந்து வழிபாட்டு முறைகளையோ இழிவுபடுத்தும் வகையில நம்மளுடைய வழிபாடோ நம்மளுடைய நோக்கமோ நம்மளுடைய நடத்தையோ இருக்கக்கூடாதுங்க.